Hi sweeties, welcome to Arul's World. இன்றைக்கி வந்து ஒரு சமையல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து பன்னீர் பிரியாணி தான் பண்ண போகிறோம். இந்த பாருங்க, பன்னீரை வந்து நான் சீசனிங் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு முதலே பண்ணிட்டேன். என்னென்ன ஐட்டம்லாம் சேர்த்தேன்னு சொல்லியிருந்தேன். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பன்னீரை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் ஃப்ரை பண்ண போகிறோம். பன்னீரை காட்டுறேன் பாருங்கள். ஸோ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஸோ வந்து பன்னீரை வந்து லைட்டாக நம்ம வறுக்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நெய் தான். இன்னும் நெய்யை கட்டியாக இருக்கோ.
ம்.
ஸோ ஒரு ஸ்பூன். நீங்கள் வெண்ணெய் பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இருங்க. ஸோ பட்டரில் நம்ம என்னென்னலாம் சேர்த்தோன்னா உப்பு, மஞ்சள், உப்பு, மிளகா பொடி, வத்தல் பொடி மட்டும் சேர்த்தோம் நம்ம. ஓகேவா? இப்போ ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும் பன்னீர். ஸோ அந்த கலர் மாறுற டயத்தில் நம்ம கொஞ்சம் ஆஃப் பண்ணி எடுத்துருவோண்ணே.
ஆக்ஷன்.
ஸோ லைட்டாக கலர் மாறிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரொம்ப ரொம்ப வந்து இது பண்ண வேண்டாம், ஏன்னா நம்ம அடுத்துக்கு அடுத்து கடாயிலையும் போட்டு வறுப்போம். அதனால் வேண்டாம்னு சொல்லி அப்படி விட்டாச்சு.
ஸோ
அடுத்து வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னலாம் சொல்லி நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். ஸோ 2 பல்லாரி எடுத்திருக்கேன், அதை நீள நீளமாக வெட்டியிருக்கேன். அப்புறம் 2 தக்காளி நீள நீளமாக வெட்டியிருக்கோம். கொஞ்சம் காளான், ஏன்னா காளான் கிரேவி பண்ண போகிறோம், அதுலேருந்து கொஞ்சம் காளான் எடுத்தாச்சு. இது வந்து பட்டர் பீன்ஸ் சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை எடுத்தாச்சு நம்ம. இவர் அதுக்குள்ளே உள்ளது அழகாக இருக்குல்ல. ஸோ இதெல்லாமே போட்டு தான், வேறு எந்த வெஜிடபிள்ஸும் இப்போக்குள்ளே நம்ம ஆட் பண்ணலை, இது மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். அப்புறம் பன்னீர் நம்ம வதக்கி வச்சுருக்கோம், அதையும் போட போகிறோம் நாங்கள். ஸோ வந்து நெய் வந்து ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றினா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் அதே 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிப்போம். நான் அடுத்து வந்து
விழுந்துரும். இடஞ்சல உண்டு.
பிரியாணி இலை, அடுத்து பட்டை, ஏலக்காய், சோம்பு, சாதிக்காய், அவ்வளோதான்.
ஆக்ஷன்.
அடுத்து வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி ஒரு பேஸ்ட் ஆக்கிப்போம். அடுத்து பெரிய வெங்காயம், வதக்கும் போதே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும்னா வெங்காயம் வந்து ஈஸியாக வதங்கும். மஞ்சள் பொடி. நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிப்போம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி. ஸோ அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக இந்த பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் வீட்டில். அருள் ரெசிபி இது. அடுத்து வந்து தக்காளி ஆட் பண்ணிப்போம் நம்ம. ஸோ அடுத்து வந்து தயிர் என்ன வரவே மாட்டேங்குது.
கத்தியாக
மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், கரம் மசாலா பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் பிரியாணி பொடி வந்து ஒரு 1.5 ஸ்பூன், இது வந்து சிக்கன் பொடி கொஞ்சம் ஃப்ளேவருக்காக. ஸோ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா நம்ம கிண்டணும். கிண்டி உங்களுக்கு வந்து சுண்டி தனியாக வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு சுண்டி வரணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். ஸோ இந்த டயத்தில் நம்மளோட வறுத்து வச்சுருந்த பன்னீரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பன்னீரை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கூடயே நம்ம வச்சுருக்கிற கொஞ்சோண்டி காளான், அப்புறம் பட்டர் பீன்ஸ் இதே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணலை இதில். ஸோ வேணும்னா நீங்கள் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகணும் எல்லாமே. பன்னீர் வந்து பார்த்து உடஞ்சிராமல் கொஞ்சம் கிளறி விட்ருங்க. ஸோ நம்ம அரிசி வந்து இப்போ ஊற வச்சுருந்தோம். இது வந்து பாஸ்மதி ரைஸ் தான், நார்மல் ரைஸ்னாலும் வச்சுக்கலாம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து வாங்கிட்டு வர சொன்னேன் உங்களை. இப்போ வந்து அரிசி போட்டுப்போம்ல.
ஸோ அரிசி வந்து நாங்கள் 4 பேர் சாப்பிடுவோம். அதுக்கு வந்து 2.5 கிளாஸ் போட்டிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம குக்கரில் வைக்கல, செடி தண்ணி வச்சு தான் வைக்க போகிறோம். ஸோ செடி தண்ணி தான் என்னென்னு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம தம் பிரியாணி பண்ணோம்ல, அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் குக்கர்லேயுமே. ஸோ சரி தண்ணி வைக்கிற அளவுக்கு அரிசி, இந்த அரிசி முங்குற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி வச்சாச்சு. தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. உள்ளே இருக்கிற காய்கறி காளான்லாம் வேகட்டும்ன்ட்டு. ஸோ இந்த சைடு வந்து நான் காளான் கிரேவி பண்ணுறேன். ஸோ காளான் கிரேவி ரெசிபி வந்து வீடியோவில் வந்து நம்ம காட்டலை. ஸோ இன்னொரு நாள் பண்ணிக்கலாம். ஒரு ரெசிபி மட்டும் காட்டுவோம், ஒரு வீடியோக்கு ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம். அதனால் சமைச்சோம். இப்போ வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது மூணுமே போட்டாச்சு. அரிசி நான் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டோம் நம்ம. இப்போ வந்து
பன்னீர் மொத மொத பண்ணுறாங்க மேடம்.
இல்லையே பண்ணியிருக்கேன், நான் கீரமங்கலத்தில் வச்சு பண்ணியிருக்கேன், குஸ்கா பண்ணியிருக்கேன்.
இல்லையே
பன்னீர் பண்ணேன், நான் பன்னீர் பண்ணலை ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்.
பண்ணலை, பிரியாணி பண்ணல.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா காளான்,
இது வந்து காளான் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. எப்போதும் தொக்கு மாதிரி வைப்பாங்க, இப்போ குழம்பு மாதிரி வச்சு அதுவே வந்தால் சாப்பிட்டு பார்க்கும்போது அப்படி இருக்குது.
அப்போ அப்போ ஸோ இப்போ தான் தேங்காய்.
சாப்பிட்டுல உப்பு உரப்பு
ஸோ இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், வேறு லெவலில் இருக்கு. அடுத்த வீடியோவில் நம்ம வேணால் போட்டுக்கலாம். எங்கள் அப்பா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், உரப்புலாம் அந்த அளவுக்கு போடலை.
இதுக்கு தான் வெயிட்டிங். ஆல்ரெடி இதுலேருந்து பன்னீர் நிறைய எடுத்து சாப்பிட்டேன், நல்லாயிருக்கு.
நம்ம பன்னீர் எல்லாமே காலியாக போச்சு.
எஸ்,
கத்துறான் போகிற. ஸோ பிரியாணி வந்து தம் போட்டு வச்சு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும், லோ ஃப்ளேமில் வச்சு மேலே 2 கல்லை வச்சு நல்லா மூடியாச்சு. ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் வரைக்கும் இருக்கட்டும். ஓகேவா?
சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
Thank you.
நான் தானே ஃபஸ்ட்டு சாப்பிட்னாலும் நானே சாப்பிட்டு பார்த்தேன், நல்லாயிருக்கு.
சரி முருகா,
காளான் தான் சூப்பராக இருக்குது.
பிரியாணி நல்லா இல்லையா முருகா?
பிரியாணி நல்லா இருக்குது. எனக்கு நீ புதுசாக பண்ணனால சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நிறையா தேங்காய் அது இதெல்லாம் போட்டு வேறு மாதிரி பண்ணேன், அதுதான் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
Thank you. கறி வச்சிருக்கேன் பாரு அம்மா. ஸோ இது என்னது? இது என்ன பிரியாணி?
பன்னீர் பிரியாணி
பன்னீர் பிரியாணி பண்ண எனக்கே அவ்வளோ மாதிரி. பன்னீர் பிரியாணி, காளான் குழம்பு. நீ தான் சொல்லணும் சாப்பிட்டு என்ன எடுக்க வீடியோ கொடு, நான் எடுக்கிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஆறணும்னா
சூப்பராக இருக்குது.
வாயிலே வைக்கிற,
சூப்பராக சாப்பிட்டேன் லூசு, நல்லா தான் இருக்குது.
எப்போ வாயிலே வைக்கிற? இப்போ தான் வாயில வைக்க.
அரிசி அப்புறம் சூப்பராக இருக்குது, அரிசி நல்லா இருக்குது.
பாஸ்மதி அரிசி நல்லா தான் இருக்கும். ஓகே, அடுத்து ஒரு சூப்பரான சமையல் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நானும் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். இதை பாருங்கள், பன்னீருங்க இந்த இருக்காரு பன்னீர். ஆ சுடுது. ஸோ நானும் சாப்பிட்றேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.